பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, இங்கேயும் தொடர்கிறதா இனப்படுகொலை, தமிழகத்தை சுரண்டி கொழுக்கின்ற ஆந்திரா, மீண்டெழுமா தமிழர் இனம் என்பது குறித்து தான் நம்ம பேச இருக்கிறோம். குறிப்பாக வந்து இந்த காணொலி பதிவு எல்லா காணொலி பதிவுகளையும் போல பேசிவிட்டு கடந்து போகிட முடியாது என்கின்ற சூழல்ல தான் இது போன்ற ஒரு பதிவை நாம் பதிவு செய்ய வேண்டும் என்று விரும்பினோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டஞ்சத்திரம் என்கின்ற இடத்துல பக்கத்தில் இருக்கின்ற தும்பலாப்பட்டி என்கின்ற கிராமத்தில் இருபத்தி மூணு வயதை உடைய ஒரு இளைஞன் வடமாநிலத்தவர் நான்கு பேரால் அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறான். இந்த நிகழ்வு நடந்தது ஒரு அதாவது தமிழ்நாட்டில் அன்றாடம் நடக்கின்ற கொலைகளின் பட்டியலில் இது ஒன்றா சேர்த்துட்டு போயிடும் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை தாண்டி, இந்த கொலை நடந்த இடத்தை காவல்துறை அணுகிய விதம், போராடுகள் போராடுகின்றவர்களினுடைய தரப்பில் பேசப்பட்டவைகளுக்கு எதிராக நடந்து கொண்ட காவல்துறை அணுகிய விதம், இதையெல்லாம் பார்த்தா ஏதோ இந்த இடத்துல அந்த கூட்டத்தை வந்து த தடுப்பதற்காக அல்லது சரிப்படுத்துவதற்காக பேசிய பேச்சாக பார்க்க முடியல. மாறாக தொலைதூர திட்டத்திற்கான ஒரு தொடர் நடவடிக்கையின் அடிப்படையில் வந்த பேச்சாக தான் நம்மளால பார்க்க முடிகிறது. அதாவது முதல் நாள் வந்து மாலை நேரத்தில் அந்த வீட்டில் அவன் சொல்லிட்டு போகிறான், சரவணன்கிற தம்பி வந்து சொல்லிட்டு போகிறான், செங்கல் சூளையிலிருந்து அழைப்பு வந்திருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு போகிறான். இரவு முழுமைக்கும் வரலை. அதிகாலையில் வந்து அவர்களை தேட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதாவது இருபத்தி மூணு வயசு பையன், அதுவும் வந்து பெருசாக யாருக்கிட்டையும் சிரித்து பேசக்கூடாத, அதாவது வாய் பேசாத பூச்சின்னு சொல்ல முடியல, அந்த அளவுக்கு அமைதியான பேர்வழி. சரி, இரவு முழுமைக்கும் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு காலையில் தேடி போகிறாங்க. செங்கல் சூளைக்கு பக்கத்திலேயே அவன் வந்து செத்து கிடக்கிறான். அந்த செங்கல் சூளையை பொறுத்தவரையிலையும் ஒரு முதலாளி, அவன் கூட வேலை பார்க்கின்ற நாலு வடமாநிலத்தவர், இவங்களுக்குள்ளதான் பிரச்சனை நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ மா முதலாளி வந்து இல்லை இதற்கும் எனக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லுகிறாரு அப்படின்னா, வட மாநிலத்தவர் தான் கொலை செய்திருக்காங்க அப்படின்னு ஏற்கனவே அவங்களுக்குள்ள இருந்த சண்டை போக்குவரத்துகள்லாம் தெரிஞ்சவங்க வந்து சொல்லுவதற்கு இந்த காவல்துறை வந்து அந்த செங்கல் சூளையின் தரப்புல உள்ள முதலாளியையோ அல்லது வேலை செஞ்ச அந்த நாலு வட மாநிலத்தரையோ அழைச்சி விசாரிக்க முடியாம இந்த கொலை நடந்த இடத்துல போராடுகின்ற மக்கள், அந்த போராடுக்கு போராட்டத்திற்கு துணை நின்ற நமது நாம் தமிழர் கட்சிக்காரங்களை எப்படி அணுகுது அப்படிங்கிறதுல தான் இது ஒரு தொலைதூர சிந்தனையோடு இந்த காவல்துறை முன்னகர்த்துகிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்திருக்கு. அதாவது இது மாதிரி நடந்திருக்கு, அவங்கள கைது செய்யுங்க, கைது செஞ்சு விசாரிங்க, நம்ம அடுத்த கட்ட இங்கிருந்து பணத்தை எடுத்துட்டு நீங்க பிரத பரிசோதனைக்கு செல்லலாம் அப்படின்னு சொல்லி ஒரு டிமாண்ட் வைக்கிறாங்க. அப்ப அந்த தரப்பை வந்து காவல்துறை வந்து ஒருமையில பேசி ராஸ்கல் அடிச்சிருவேன் அப்படி இப்படின்னு சொல்லி அணுகிய விதத்தை நம்ம காணொலி பதிவுல பார்க்க முடிஞ்சது.
அடுத்தது என்னன்னா வந்து அவர்கள் மீது கோவப்பட்டோன்னே, போராடுகிறவர்கள் கோவப்பட்டோன்னே அவர்கள் அந்த இடத்துல இருந்து நடந்து கடந்த பிறகு இன்னும் ரெண்டு காவல்துறை வருது. இன்னும் ரெண்டு காவல்துறை வந்து என்ன கேட்குதுன்னா, சரவணனுக்கு குடிக்கின்ற பழக்கம் இருக்குதா, குடிபோதையில வந்து ஏதாச்சும் வந்து நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு, இவரும் அவங்களும் குடிச்சுக்கிட்டு அடிச்சுக்கிட்டதற்கான வாய்ப்பு இருக்கு, அதனால அந்த விவரத்தை சொல்லுங்கன்னு கேட்குது. இதெல்லாம் தாண்டி இன்னொரு ஜோடிக்கப்பட்ட ஒரு செய்தியை என்ன காவல்துறை வெளியிடுதுன்னா, இருபத்தி மூணு வயசு உள்ள அந்த பையனை பதிமூணு வயசு உள்ள காதலிக்கு இடையே சண்டை நடந்ததுனால அந்த பதிமூணு வயசு உள்ள காதலி அடிச்சு கொன்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண்ணு, அந்த பெண்ணை பெற்ற பெற்ற ரெண்டு பேரை கூப்பிட்டு நாங்கள் விசாரிக்கிறோம் அப்படின்னு ஒரு செய்தியை கசிய விட்டுருக்கு. இப்போ இதையெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த காவல்துறைக்கும் இந்த அரசாங்கத்திற்கும் அந்த இடத்துல நடந்த கொலைக்கு நியாயமான காரணத்தை வந்து தேடுவதை விட, நியாயமான காரணம் என்னன்னு தேடி குற்றவாளிகளை கைது செய்வதை விட இன்னைக்கு வந்து அவர்களை காப்பாற்றுவதற்கான முயற்சியில இவர்கள் இறங்கி இருக்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. எதற்காக கொல்லப்பட்டான் ஒரு வட மாநிலத்தவன் வந்து இந்த மண்ணில் வேலை செய்கின்ற ஒரு மனிதனை வந்து எப்படி கொல்ல முடியும் அப்படின்னு சொன்னா, ஒண்ணு இவனுக்கு தொழில் போட்டியா இருக்கணும், அல்லது இந்த இரண்டு பேருக்கும் பிடித்து கொள்ளாத ஒரு காரணமா இருக்க முடியுமே தவிர வேற எந்த காரணமாகவும் இருக்க முடியாது. இப்போ வடின வட மாநிலத்தவர்களால் கொல்லப்படுவது ஒருத்தர் தான், வேலை செய்யற இடத்துல தான். இங்க வந்து நடக்கிற எல்லா சங்கிலி பருப்பு திருட்டுக்கு இடையிலையும் வடமாநிலத்தவர்களுடைய பேச்சு தான் பேசப்படுகிறது. பெருமுதலாளிகளை கடத்தி கொண்டு கொலை செய்கின்ற அளவிற்கு பேசப்படுகிற செய்தி என்னன்னா வடமாநில தொழிலாளர்கள் தான் பேசப்படுகிறது. இப்ப இந்த சூழல்ல தான் தூய்மை பணியாளர்களினுடைய போராட்டத்தை நம்ம பார்க்கணும். போராட்டத்தை பொறுத்தவரையிலையும் நீங்க எப்படி அணுகலாம் அப்படின்னு சொன்னா, அவர்களுக்கு உரிய சம்பளம் கிடைக்கல, அவர்கள் வந்து பணி நிர நிரந்தரம் கோரி போராடுகிறாங்க அப்படின்னு நீங்க மேலோட்டமா அணுக முடியாது. இந்த அரசு வேண்டுமென்றே இதை தனியார் மயமாக்குது. தனியார் மயமாக்கப்பட்ட இந்த நிலையும் கூட யாரு தனியார் மயத்தினுடைய முதலாளிக்கு கொடுக்குது, யாருக்கு கான்ட்ராக்டர் கொடுக்குது அப்படின்னு சொன்னா ஆந்திராவை சேர்ந்த ஒருத்தருக்கு கொடுக்குது. அந்த ஆந்திராவை சேர்ந்த அந்த தனியார் முதலாளி இந்த நிறுவனத்தை நடத்துகின்ற அவர் வந்து இவங்களெல்லாம் வேலைக்கு எடுக்கிறாங்க. இவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற ஊதியம் வந்து மாதம் ஏழாயிரம் ரூபாய் தான் இவங்களுக்கு ஊதியமாக கொடுக்கப்படுகிறது. ஆனா இந்த பணிக்காக அரசு தரப்பு ஒரு நபருக்கு மாதாந்திர ஊதியமாக கொடுக்கின்ற ஊதியத்தின் அளவு எவ்வளவுன்னா இருபத்தி ரெண்டாயிரம். இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாயில ஏழாயிரம் ரூபாயை இவங்களை பணி நிரந்தரம் செய்யாமலேயே வேலை வாங்கி கொண்டு மீதி ஒரு நபருக்கு ஒரு மாதத்திற்கு அந்த தனியார் முதலாளி கம் சம்பாதிக்கிறது வந்து பதினஞ்சாயிரம். இப்போ தனியார் முதலாளி பதினஞ்சாயிரத்தையும் சம்பாதிச்சுட்டு இவங்களை ஏழாயிரம் ரூபாய் விட்டுட்டா அந்த அரசு பார்த்துக்கிட்டு வேடிக்கை பார்க்குமா அப்படின்னு சொன்னா, நாம கே என் நேரு ரெட்டி என்ன பண்றாருன்னா அதுல உள் கமிஷன் வாங்கி ஒரு கமிஷனை முதல்வர் வீட்டுக்கு கொடுக்குறாரு. இப்போ பாத்தீங்கன்னா சம்பளம் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் அக்கௌண்ட்டில் எழுதுறது தமிழக அரசினுடைய வருமானத்தில் எழுதுறாங்க. இதில் வந்து ஏழாயிரம் ரூபாய் வேலை பார்க்குற நபர்களுக்கு கொடுக்குறாங்க. பதினஞ்சாயிரம் ரூபாயில ஆந்திர கம்பெனி ஒரு குறிப்பிட்ட அளவு சாப்பிடுது. ஆந்திராவை பூர்வீகம் கொண்ட பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கின்ற ரெட்டி ஒரு குறிப்பிட்ட அளவு சாப்பிட்றாரு. மீதி ஆந்திராவினுடைய பிறப்பிடத்தை கொண்ட தமிழக முதல்வர் தரப்பு குறிப்பிட்ட அளவு சாப்பிட்றாங்க. சரி, ஏதோ இது வந்து தூய்மை பணியாளர் திட்டத்தில் மட்டும்தான் ஆந்திராவுக்கு கொடுத்துருக்குறாங்க, இதில் மட்டும்தான் அவங்க சாப்பிட்றாங்களா அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி இருந்துச்சுன்னா அடுத்து நான் பட்டியலிடுறேன் பாருங்க. பால்வளத்துறை, பால்வளத்துறையில வந்து ஆவின் இறக்குமதியை தாண்டிய மீதி சந்தையை எங்கிருந்து இவர்கள் நிவர்த்தி செய்கிறார்கள் என்றால் ஆந்திராவிலிருந்து ஆந்திராவிலிருந்து பாலை இறக்குமதி செய்து அதற்கு ஒன்றுக்கு ரெண்டா விலையை கொடுத்து அந்த ஆந்திர முதலாளியை பழக்க வச்சுட்டு இங்கே நம்மள்ட்ட இருந்து காசை வாங்கிக்கிறாங்க. ஒன்று. இரண்டாவது வந்து பாடநூல் நிறுவனத்தினுடைய பாடநூல்களை அச்சடிக்கின்ற கான்ட்ராக்டு. பாட அது என்ன சொல்ல போனா உலகத்திற்கே பல்வேறு இடங்கள்ல பிரிண்டிங் போட்டு நாம சிவகாசியை சேர்ந்த அச்சு தொழில் செய்கின்றவர்கள் பழச்சிட்டு இருக்கிறாங்க. பிரிண்டிங்க்கு எங்கேயா சிவகாசி தான் ஃபேமஸ்ன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். இப்ப இந்த தமிழ்நாடு அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பொறுப்பேற்ற பிறகு பாடநூல் நிறுவனத்தின் சார்பாக பாடநூல்களை அச்சடிக்கின்ற உரிமை எங்க கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா ஆந்திராவை சேர்ந்த முதலாளிக்கும் ஆந்திராவை சேர்ந்த அச்சு நிறுவனத்திற்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன, முதல்ல வந்து பால் சொன்னோமா, அடுத்து வந்து அச்சு அச்சு சொன்னோமா, அடுத்து வந்து என்னன்னா துப்புரவு பணி. துப்புரவு பணி தான் இப்போ வெளியில வந்து வெளிச்சத்திற்கு வந்து இப்போ சிக்கல்ல ஓடிட்டு இருக்கு. அடுத்து வந்து மிக முக்கியமானது என்னன்னா இந்த பொதுப்பணித்துறையில இருக்கின்ற முக்கியமான கட்டடங்களை கட்டிடுவது. இப்போ குடிசை மாற்று வாரியமா, குடிசை மாற்று வாரியத்திற்கு ஈடாக கட்டப்படுகின்ற அடுக்குமாடி குடியிருப்பகம் அனைத்தும் பிற மாநிலத்தவருக்கு அழைச்சி வேலை வாங்குறது. அந்த வேலையை செய்கின்ற முக்கியமான ஒப்பந்ததாரர் யாருன்னு பார்த்தா ஒருத்தன் கூட தமிழ்நாட்டுக்காரன் இல்லை, முழுக்க முழுக்க ஆந்திராக்கார முதலாளிகள். அதன் பிறகு இப்போ பொதுப்பணித்துறையினுடைய கட்டிடங்கள், அதன் பிறகு பால், அதன் பிறகு அச்சு, அதன் பிறகு என்னன்னா மிக முக்கியமான தார் சாலை அமைக்கிறது. பொதுப்பணித்துறையின் சார்பாக மாநில நெடுஞ்சாலைன்னு இருக்கு, மத்திய நெடுஞ்சாலைன்னு இருக்கு. மத்திய நெடுஞ்சாலை வந்து அதானி குழுமம், அம்பானி குழுமத்திற்கு அவங்க கான்ட்ராக்ட் விட்டுறாங்க. மாநில நெடுஞ்சாலைத்துறையின் சார்பாக அமைக்கப்படுகின்ற எல்லா எது எல்லா தார் சாலைகளும் ஆந்திர முதலாளிகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. பெரிய பெரிய ஆந்திராவை சேர்ந்த முதலாளிகள் தான் தமிழ்நாட்டில் தார் சாலை அமைக்கின்ற வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. முதலாளிகள்னா முதலாளிகளாக பார்க்குறாங்க. அவங்க ஒரு குறிப்பிட்ட செட் ஆஃப் பீப்புளை கூட்டிட்டு வந்து வெளி மாநிலத்தவரை வச்சுட்டு வேலை வாங்குறாங்க. இப்போ இது எல்லாம் வெளியில தெரிஞ்ச நேரடி பிற மாநிலத்த முறை சேர்ந்த பிற பிற மாநிலத்தவராக இருக்கின்ற முதலாளிகளினுடைய வசம் கொடுக்கப்பட்ட இந்த ஒப்பந்தங்கள். இப்போ தமிழ்நாட்டில் வந்து எந்தெந்த சுடுகாட்டு கான்ட்ராக்டு தனியார் மயமாக்கப்பட்டிருக்கு. அந்த தனியார் மயமாக்கப்பட்ட சுடுகாட்டு வந்து யாரு தனியார் முதலாளின்னா ஆந்திராக்காரன். இப்படி தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த செல்வங்களும் புரளுகின்ற அல்லது ஒட்டுமொத்த வேலைப்பாடுகளையும் செய்கின்ற எல்லா துறைகளையும் இந்த ஸ்டாலின் அரசாங்கமானது தன்னுடைய பூர்வீகமாக இருக்கின்ற ஆந்திர அரசாங்கத்திற்கு, ஆந்திர அரசாங்கத்தை சேர்ந்த தனியார் முக முதலாளிகளுக்கு, ஆந்திராவை சேர்ந்த பெரிய பெரிய முதலாளிகளுக்கு கொடுத்து தமிழ்நாட்டினுடைய செல்வ வளங்கள் அனைத்தும் சுரண்டப்படுகிறது. ஒரு பக்கட்டு செல்வங்கள் அனைத்தையும் தனியார் முதலாளி மயம் கொடுத்து ஆந்திரக்காரர்களுக்கு சுரண்டி கொடுக்குறாங்க. அடிப்பட்ட நிலையில வேலை செய்கின்ற தொழில் அனைத்திலையும் வெளிமாநிலத்தவர் வடக்கர்கள் என்று சொல்லக்கூடிய இந்திக்காரங்களை கொண்டுட்டு வந்து இங்க வேலையில அமர்த்தி இங்க வேலை செய்கின்ற நம்மவர்களை அடித்து கொள்ளுறாங்க. இங்க நம்மவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்து இலவச அரிசி கொடுத்து டாஸ்மாக்கு போக போய் அவனை கொல்றாங்க. ஒரு பக்கத்து ஒரு வகையான சித்திரவதை கொலைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. வேலை செய்கின்ற இதையெல்லாம் மீறி டாஸ்மாக்கை மீறி நீ வேலை செய்கிற இடத்துக்கு போயிட்டீன்னா தொழிலாளர்களாக இருக்கின்ற அந்த நிலையங்கள்ல வட மாநிலத்தவர்களை வைத்து நமது மாநிலத்தை சேர்ந்த தொழிலாளர்களை அடித்து கொள்ளுறாங்க. ரெண்டாவது கொலை. மூணாவது பொருளாதார அளவிலான கொலை என்கின்றது என்னன்னா, இங்கிருந்து பொருளாதார சுரண்டலை மிகப்பெரிய அளவில் ஆந்திராவை சேர்ந்த முதலாளிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இங்கு ஆளுகின்ற அரசினுடைய தயவோடு இது நடந்து கொண்டிருக்கின்றது. இப்ப இனப்படுகொலை என்ன வந்து போய் வந்து அவர்களை அடித்து கொலை செய்து கல்லறையில போடுறது மட்டும் இல்லைங்க. ஒரு இனத்தினுடைய மொழியை, ஒரு ம இனத்தினுடைய பொருளாதாரத்தை, ஒரு இனத்தினுடைய பண்பாட்டை, ஒரு இனத்தினுடைய கலாச்சாரத்தை, ஒரு இனத்தினுடைய மக்களை சிறுக சிறுக செய்வதுமே இனப்படுகொலை தான், ஜெனோசைடு தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு நீங்கள் கொஞ்சம் கூர்மையாக பாருங்க. மெல்ல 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 இனப்படுகொலையை நோக்கி இந்த இனம் போய்கிட்டு இருக்கு. இதிலிருந்து இனம் மீள வேண்டும் என்றால் என்ன இப்போ இவ்வளோ சிக்கல் நடந்துகிட்டு இருக்கு இல்லையா? இவ்வளவு சிக்கல்ல இருந்தும் இந்த இனம் எவ்வாறு மீள வேண்டும் என்ற மிக முக்கியமான அக்கறை கொள்ள வேண்டிய மிக முக்கியமான காலகட்டத்தில் இருக்கிறோம் அப்படிங்கிறத புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.